حي على الصلاة அல்லாமின் இன்றைய தினத்தில் கர்ப்பணிப்பு அவசியமே என்ற தலைப்பு சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்படுவதற்கான காரணம் உணக்கம் என்னவென்றால் இந்த உலகத்தில் மட்டுமல்லாம அர்ப்பணிப்பினுடைய அர்த்தத்தை நாம் அழகாக விளக்கி வைத்திருக்கின்றோம் அர்ப்பணிப்பு என்றால் என்ன என்றால் ஒரு ஒரு மனிதன் இலக்கை நோக்கி சென்று அந்த இலக்கை நோக்கி செல்லக்கூடிய அந்த பயணத்தில் அந்த பாதையில் எத்தகைய தடங்கல்கள் எத்தகைய சோதனைகள் எத்தகைய இன்னல்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் சகித்துக் கொண்டு இன்னும் அதிலேயே தன்னுடைய நதியை தொடருகின்றான் அந்த இடத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் நடுவிலே சில தியாகங்களை செய்தாக வேண்டும் என்று சொன்னால் கூட உடனடியாக அதிகம் துணிந்து மனிதன் செய்து விடுகின்றார் எதற்காக என்றால் நாம் அந்த இலக்கை அடைத்து விட வேண்டும் அப்போ ஒரு இலக்கை நோக்கி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுது இந்த பார்வையில் உலகத்தில் எத்தனை இடர்கள் வந்தாலும் அவைகள் எல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து இதெல்லாம் ஒரு இழப்பு கிடையாது

ஒரு கிளிப்பு செல்பி கூட அந்த செல்பி தூக்கி வீசிவிட்டு வேற ஒரு புதிதாக ஒரு செல்பி போட்டுக் கொள்வோம் என்று நினைப்பது கிடையாது இதுதானே இருக்குது ஒரு தையல் போட்டுக்கொண்டால் அது ஒட்டி கொண்டால் இன்னும் சில நாட்கள் அது தொடர்ந்து செய்யலாம் அல்லவா என்று இதற்கு செய்யக்கூடிய இந்த பொருளாதாரத்தை நம்முடைய குடும்பத்திற்கு செலவு செய்து விடலாம் ஒரு ஆடை கிழிந்திருந்தால் கூட அந்த கிழிந்திருக்கக்கூடிய ஆடையை தூக்கி வீசிவிட்டு வேறு ஆடையை வாங்கிவிடுவோம் என்று நினைப்பது கிடையாது

அவருடைய காலகட்டத்தில் நடந்த சில நிகழ்வுகள் நமக்கு மிகப்பெரிய முன்பாதிரியாக வருகின்றது அல்ல அவருடைய தூது தமிழக நாயகம் காலகட்டத்துல தோழர் சொல்கிறார்கள்

மனிதமான சண்டை போட வேண்டும் என்றால் அவருடைய உடலில் வலு இருக்க வேண்டும் தம்பி இருக்க வேண்டும் போய் இருக்க வேண்டும் தாக்கத்து இருக்க வேண்டும் அப்படி நல்ல சாப்பிட்டால் தான் அந்த கிடைக்கும் சொல்கிறார்கள்

ನಮಗೆ <laughs> ವಿವಿ <laughs> ఆమె <Sessizan> <Sessizan> ಎಪ್ಪ ವಜೀವ್